தொடர்ந்து உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் தனிமரம் தோப்பாகாது என்பது பழமொழி தனிமனிதர்கள் சிலர் தொடங்கிய முன்னெடுப்புகளை பெரும் வனப்பரப்பை உருவாக்கி இருப்பது தான் வரலாறு இவர்களின் பணி சமூகத்திற்கு முன்மாதிரியாக அமைகிறது மாணவர்கள் இளைஞர்கள் கிராம மக்களை ஒருங்கிணைத்து இயற்கையுடன் இணைந்த வாழ்க்கையை பரப்புகின்றனர் மரம் நடுதல் வளர்த்தல் என்பது வெறும் செயல் அல்ல அது காக்கும் இயக்கமாக சூழலில் ஆர்வலர்களால் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது பருவநிலை மாற்றத்தின் பாதிப்புகள் உலகை அச்சுறுத்தும் இவ்வேளையில் இவர்களின் முயற்சிகள் பசுமை பரப்பை விரிவாக்கி வெப்பநிலையை கட்டுப்படுத்தி உயிரினங்களின் வாழ்விடங்களை பாதுகாக்கின்றன மரம் வளர்த்து உலகம் காக்கும் பின்வருவோருக்கு நம்முடைய நன்றிகளை பதிவு செய்திடுவோம் திரு ஐயா மரம் மாசிலாமணி அவர்கள் திருவண்ணாமலை ரமேஷ் முத்துநாயகி தஞ்சாவூர் எம் கலைமணி விழுப்புரம் சரவணன் வட்டமலை பாக்கியம்மாள் பாட்டி ராணிப்பேட்டை ஐயா முனுசாமி கோவை யோகநாதன் சேலம் பியூஷ் மானஷ் ஷியாம் சுந்தர் ஜியானி ராதிகா ஆனந்த் பாலக்காடு ஷியாம் குமார் புருஷோத்தம் தாஸ் குப்தா பமேலா அனில் மல்கோத்ரா திம்மக்கா பாட்டி ஜாதவ் பயாங் அசாரே கடைசியாக செந்தமிழன் இயற்கையை மரம் நடும் மனிதர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகள் இவர்களின் பாதையில் நாமும் பயணிப்போம் நாம் சுற்றத்தை என்றும் பசுமையாக்குவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க